திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தேவநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பெருமிழலை குறும்ப நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணத்திலே பெருமிழலை குறும்ப நாயனாருடைய வரலாற்றினை எண்ணுவோம். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருத்தொண்டர் தொகை வாக்கு. அவ்வாக்குக்கிணங்க இந்த பெருமிழலை என்று சொல்லும் பொழுது இந்த மிழலை நாட்டு மிழலை என்ற ஊர். அதன் பெருமிழலை என்பது மிழலை என்று வரக்கூடிய ஊர்களிலே மிகவும் பெருமை மிக்கது. இப்போ வெண்ணி நாட்டு மிழலை அப்படியெல்லாம் வரும். ஆக இந்த மாதிரி மிழலை என்று வரக்கூடிய ஊர்களிலேயே மிக உயர்ந்த சிறந்த பெருமையுடைய ஊர் தான் இந்த பெருமிழலை. அந்த பெருமிழலையிலே குறும்பர் மரபிலே தோன்றியவர் தான் நம்முடைய பெருமிழலை குறும்ப நாயனார். அத்திரு அவதாரப்பதி நம் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்ல, புதுக்கோட்டையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் பேரையூர் என்ற ஊர் இருக்கு. அது அருகாமையிலே தேவமலை எனக்கூடிய ஒரு ஊர் இருக்கு. அங்குதான் நம்முடைய குறும்ப நாயனாருடைய ஜீவசமாதியும் இருக்கிறது. அங்கு ஒரு குகை கோவில் இருக்கிறது. அது சிவன் கோவில். அவர் சுவாமி பேரு தேவநாதர் என்ற தேவர்கள் எல்லாம் வந்து வழிபட்ட அற்புதமான இடம் என்றால் தேவமலை என்ற அற்புதமான கோவில். அந்த குகைவரை கோவிலே தான் நம்முடைய குறும்பநாயனாருடைய ஜீவசமாதியும் இன்றும் குறும்பநாயனாருடைய திருமூர்த்தமும் அங்கு அழகாக வடித்திருக்கிறார்கள். திரு ஞானசம்பந்த பெருமானுக்கு எப்படி கணநாத நாயனாரும், திரு நாவுக்கரச பெருமானுக்கு எப்படி அப்பூதி அடிகளும், அதுபோன்று நம்முடைய பெருமிழலை குறும்பர் குருநாதனாக ஏற்றிருந்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த வகையில குருநாதனையே அல்லும் பகலும் நினைந்து அவருடைய பதியங்களை படித்தே இறைவன் திருவடியை அடைஞ்ச ஒரு பெரியவர். அதான் குரு லிங்க வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அடியார் வழிபாடு, குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, இவை மூன்றும், அதான் குரு லிங்க சங்கமம். இவை மூன்றும் சேர்ந்து வழிபடுவதும் மேலும் சிறப்பு. ஆகையினால இதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றிலையும் சிறப்பு இருந்தார்கள். அதை எடுத்துக்காட்ட வந்த அவர்கள் தான் இவர்கள். குருநாதனை வந்து அல்லும் பகலும் நினைந்து அட்டமா சித்தி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வரலாற்று தான் இந்த வரலாறு. இந்த மிழநாட்டு மிழலையே நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வைப்புத்தலமும் கூட. ஏன்னா திருவாரூரிலே நாட்டுத்தொகை பாடுகின்றார். அந்த பாடலிலே ஐந்தாவது பாடல், குழலை வென்ற மொழி மடவாளை ஓர் கூறனாம், மழலை ஏற்று மணாளன் இடம் தடமால் வரை கிழவன். தடமால் வரைனா கைலாயம், கிழவன்னா உரிமை உடையவன் அர்த்தம், வயசானவன் அர்த்தம் இல்லை. கிழவன் கிழவோன் அப்படின்னா உரிமை உடையவர்.
கீழை வழி பழையாறு கிளையமும் மிழலை நாட்டு மிழலை வெண்ணி நாட்டு மிழலை. அந்த வெண்ணி நாட்டு மிழலைங்கிறது திருவீழிமிழலை. ஆக மிழலை நாட்டு மிழலை தான் இந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய தேவமலை ஆகும். இங்கேதான் சுவாமியுடைய திருநகம் திருந திரு அவதாரம். இந்த ம அந்த அற்புதமாக தென்னை மரங்களும், அதாவது சூதம்னு சொல்றாங்க அந்த தென்னை மரத்திற்கு சேக்கிழார் பெருமானுடைய தமிழ். தென்னை மரமும் அந்த குலைகள் நெருங்கி இருக்குமாம். அப்படிப்பட்ட சோலையிலே பலா, கமுகு, பனை மரங்களும் உடையான ஊராகும். வீதிகள் தோறும் மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பரவிய திருநீர் அந்த ஒளி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொருவருடைய முகமும் அப்படியே ஒளிரக்கூடியதாக இருக்குமாம். அப்படியே வெந்நீற்றினுடைய ஒளி. அப்படிப்பட்ட திருநீற்று அன்பர்கள் வாழக்கூடிய ஊராகும். அது மட்டுமல்ல, முதிர்ந்த அறிவும் நீதி வழுவாத நல் ஒழுக்கமுடைய மக்கள் வாழக்கூடிய ஊர். அதனால்தான் வேத நீதி மிழலை என்று நம்முடைய சேக்கிழார் பெருமான் கூறுகிறார். ரொம்ப பழமையான காலத்திலே புகழ்பெற்று இருக்கக்கூடிய அந்த ஊராகும். அந்த பழமையான நகரத்தில தான் இந்த குறுநில மன்னராகிய இந்த பெருமிழலை குறும்ப நாயனாருடைய திருவவதாரம். சுவாமி வந்து எப்பயுமே பிறை சூடிய பெருமானுடைய அன்பர்களை கண்ட அந்த பணிவிடைகளை செய்து அவருடைய குறிப்பறிந்து அவருக்கு மிக நல்ல விருந்து அளிப்பாராம். அப்படிப்பட்ட பண்புடையவர். தன்னுடைய செல்வங்களை எல்லாம் அரண் அடியாருக்கு என்ன அள்ளித்தரக்கூடிய அதிபர். இது பாருங்க, இந்த அதிபருங்கிற வார்த்தையை இப்ப எல்லாம் யூஸ் பண்றாங்க. அது நம்ம சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்கார். அதிபர், இதுக்கு அவருக்கு நிகர் அவர் தான். அந்த மாதிரி உயர்ந்த பண்புடையவர். சுவாமி என்ன பண்ணுவாருன்னா, தன்னுடைய நெஞ்சு தாமரையில, அந்த இதயத்தில நெஞ்ச தாமரையில் எப்போதும் நியதியா எம்பெருமானுடைய திருவடியை நினைந்து தன் உள்ளத்திலேயே பூஜிக்கக்கூடிய தன்மை உடையவர். அது எப்படிப்பா உள்ளத்திலேயே பூஜை பண்றது? அதற்கு மலர்கள் என்னது? அது என்ன ஐந்தெழுத்து தான் மலர். ஏன்னா நம்முடைய சிவஞான போதத்திலையும் ஒன்பதாம் சூத்திரத்தினுடைய மேற்கோள் என்ன சொல்லுதுன்னா, வெண்பா அரணை ஐந்தெழுத்தால் அர்ச்சித்து இதயத்தில். ஆக ஐந்தெழுத்து மந்திரத்திலே உள்முகமாக சொல்வதுதான் அவருக்கு அகபூசனை செய்யக்கூடிய மலர்கள். ஆக ஐந்தெழுத்து மந்திரத்தை வைத்து அர்ச்சிக்க அப்படிப்பட்ட ஒரு கடப்பாடு உடையவர். இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தையே குருநாதர் சொல்லியிருக்கிறாங்க. அதை அப்படியே உங்களுக்கு சொல்றோங்க. இந்த பிரணவங்கிறது இந்த மூலாதாரத்தில் ஆரம்பி ஓம் நம சிவாய அந்த நா அப்படிங்கிறது போது சுவாதிஷ்டானம். ஏன்னா மூலாதாரம் வந்து அந்த ஆசன வாயிலிருந்து இரண்டு விரலை நீங்க அப்படி வைத்தீங்கன்னு சொன்னா அது எவ்வளவு உயரம் இருக்கும்? ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்கும் அல்லது ரெண்டு இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அந்த இடத்துல தான் மூலாதாரத்தை தியானிக்கணும். இந்த மூலாதாரம்ங்கிற அந்த சக்கரம் அங்க இருக்கிறதாக உணர்தல்.
அந்த இடத்துல தான் ஓங்காரத்தை கொடுக்கிறார். அப்புறம் நான் அது சுவாதிஷ்டானம். அந்த பகுதியிலிருந்து ரெண்டு விரல் கடை மேலே இந்த சுவாதிஷ்டானம், அங்க நா அப்படிங்கிற எழுத்தை வந்து அங்கேயே உச்சரிக்கணும். அதற்கு மேலே இரண்டு விரல் வச்சோம்னு சொன்னா தொப்புள் வந்துடும். ஆக தொப்புளினுடைய மையப்பகுதி தான் மா. இப்ப ஓங்காரம் சொல்லி நாம ஆக மணிப்பூரகத்திலே வைத்து தியானிக்க வேண்டிய ஒரு எழுத்து. சிங்கிறது அநாகதம், அதான் மையம். பார்த்தீங்கன்னா அந்த அநாகதம் தான் நெஞ்சு குழி, அந்த இடத்துல தான் இந்த சிங்கிற எழுத்தை தியானிக்கணும். வா என்பது தொண்டை குழி. கரெக்டாக நம்ம கண்டமணி கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த தொண்டை குழி, அதுங்க தான் வாங்கிற எழுத்தை தியானிக்கணும். இந்த யாங்கிற எழுத்து தான் ஆக்ஞ சக்கரம்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது நெற்றி பொட்டு, புருவ மத்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நெற்றி பொட்டுங்கிறது நம்ம வெளியில தெரியக்கூடியது அல்ல. ஒரு கோடு நீங்க மூலாதாரத்திலிருந்து மேல் பிரம்ம உச்சி வரையிலும், பிரம்ம உச்சி நம்ம கபால உச்சி வரையிலும் ஒரு கோடு போட்டுக்கோம் வச்சுக்கோங்க. மனதாலே ஒரு கோடு போட்டுட்டு இந்த புருவ மத்தியிலிருந்து கிடையாக அப்படியே பக்கவாட்டில் ஒரு கோடு போட்டிங்கன்னா ரெண்டும் சேரும் பார்த்தீங்களா, அந்த இடம்தான் புருவ மத்தி. இந்த இரண்டு புருவங்களுடைய மத்தி வந்து அதுதான். அதற்கப்புறம் நமக்கு சகசிரதளம்னு இருக்கு. அந்த சகசிரதளம் தான் மெய்ப்பொருள். சகசிரம் தான் மெய்ப்பொருள். அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது மெய்ப்பொருள் தானாக நமக்கு தன்னை காட்டி கொடுக்கும். அப்படி இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை அப்படியே மெதுவா அப்படியே ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய இந்த மாதிரி முதல்ல ஆரம்பத்தில் ஒரு நூற்றி எட்டு முறை அப்படியே அகமுகமாக அப்படியே மேலிருந்து அப்படி கீழேருந்து மேலேயே எடுக்கணும். நம சிவாய நம சிவாயன்னு கீழே இருந்து ஆரம்பிக்கணும். அப்படியே வந்து அந்த அஞ்ஞால நிறுத்தணும். இப்படியே இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை மாறி மாறி சொல்லிட்டு வரணும். இது வந்து எப்படின்னு குறைஞ்சது நம்முடைய பயிற்சி காலம் ஒரு ஒரு மண்டலம், ஒரு நாற்பத்தி ஒரு நாளாவது தொடர்ந்து இந்த மாதிரி காலையும் மாலையும் வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே வரணும். ஒரு நூற்றி எட்டு முறை. அதாவது ஒரு கணக்குன்னெலாம் கிடையாது. எல்லையே இல்லாத பெருமானுக்கு எது எல்லை? அவனுடைய பூசையும் எல்லை இல்லாதது, பெருமானும் எல்லை இல்லாதது. அதனால முடிஞ்ச வரையிலும் அப்படியே நேரத்தை ஒதுக்கிட்டு காலையும் மாலையும் அப்படியே சொல்லிக்கிட்டே வரணும். அது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே வரும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் அந்த சக்கரத்துல நல்லா பதிவாயிரும். அதுக்கப்புறம் நம்ம விறுவிறு விறுவிறுன்னு நம்ம ஐந்தெழுத்து மந்திரம் சித்தி ஆகும் ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம மேக மேக இப்போ உதாரணத்துக்கு கரண்ட் வருது, அதை வந்து லைட் போட்டால் அப்படி வெளிச்சம் கிடைக்குது. இப்போ மோட்ரு மாதிரி அதை காயில் சுற்றுறாங்க பாருங்க நிறைய தர. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய சக்தி வந்து அதிகமாகும். அதுபோல் இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை இதை மாதிரி நமக்கு சொல்லி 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 சித்தி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம சிவய மன சிவய சிவய நம வசிய நம ய நம சிவ அப்படி மாற்றி நமச்சிவாயன்னு சொல்கிறோம் பாருங்க. அடுத்து நாப ஆரம்பிக்கணும், மால ஆரம்பிக்கணும், சீல ஆரம்பிக்கணும், வாழ ஆரம்பிக்கணும், யாழ ஆரம்பிக்கணும். ஆக இந்த மாதிரி பயிற்சியை அப்படியே ஒரு பத்து இருபது நாள் அப்படி ஒரு மண்டலம் செய்யணும். அடுத்து பாருங்க, நாம பண்ணிட்டோம் தொடக்கத்துல. அடுத்து மா மன சிவய நம சிவய சிவய நம வசிய நம ய நம சிவ அப்படி சொல்லணும். அப்படியே மந்திரத்தை அப்படியே உள்ளாட்டமா சொல்லிட்டே ஒரு ஐந்து எழுத்து மந்திரத்தை. உடனே மூணாவது என்ன வரணும்? நான் முடிச்சிட்டோம், மா முடிச்சிட்டோம். அடுத்து சி சிவய நம வசிய நம ய நம சிவ மசிய மன சிவய நம சிவய சொல்லணும். அப்படியே அந்த மாதிரி சொல்லணும். அடுத்து சிக்கு அப்புறம் வா வசிய நம ய நம சிவ சிவய நம மன சிவய நம சிவய அந்த மாதிரி சொல்லணும். அடுத்தது ஐந்தாம் முறை யா வந்து நமக்கு அந்த ஆகாயம்னு சொல்லக்கூடியது இல்லையா, சிதாகாசம், அதுதான் சிதம்பரம் அப்படிலாம் சொல்றாங்க பாருங்க அந்த ஆக்னேயில். அதான் யமன யனம சிவ நம சிவ யமன சிவ ய சிவய நம வசிய நம அந்த மாதிரி சொல்லிட்டு இப்ப மாறி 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 ஐந்தெழுத்த போகும்போது அந்த சக்கரங்கள் இருந்து மிகப்பெரிய ஆற்றல் வெளிப்படுங்க. இந்த குண்டலினிங்கிற சக்தியை எழுப்புறாங்க, எட்டு படியத்துல போகுதுன்னு சொல்றாங்க இல்லையா. இது வந்து இந்த காற்றை வைத்தே பண்ணணும். அதான் அங்க ரகசியமே. இந்த பண அந்த காற்றை வைத்து காற்றுகள், காற்று தான் முக்கியம். வாசி அது எப்படி பண்றாங்கன்னு சொன்னா அந்த மனதை பிடிக்கிறதுக்கு ஒரு ரகசியம் என்னம்னா, காற்றை நாம அடக்கிட்டோம்னு சொன்னோம் காரணம் மூச்சை பிடிச்சிக்கிறது இல்லை, அந்த உள்நுகையில ஐந்தெழுத்தையோடு சேர்த்து அந்த வாசி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வந்துடுச்சுன்னு சொன்னா அப்படியே நமக்கு வந்து அந்த சித்திக்க ஆரம்பிக்கும். இந்த மனம் வந்து ஓட்டம் நிற்கிறதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, காற்று நின் காற்றை வந்து மென்மைப்படுத்திட்டோம்னு சொன்னால், அதனுடைய வேகத்தை குறைச்சிட்டோம்னு சொன்னால் தானா குறைஞ்சிரும். இந்த ஐந்தெழுத்து மந்திரம் சொல்லிக்கிட்டே வாங்க, மூச்சு வந்து ரொம்ப நேரம் புசு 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 புசுன்னு இழுத்துலாம் விட மாட்டோம். தானா அப்படியே சித்திக்க ஆரம்பிச்ச உடனே இந்த இம் அந்த இம்முங்கிற வார்த்தையை நல்லா அழுத்தி அழுத்தி ஒரு பத்து தரையோ இருபது தடவை முடிஞ்ச அளவு அப்படியே மெதுவாக அப்படியே சொன்னோம்னா அப்படியே ஒவ்வொரு சக்கரமாக போய் அதனுடைய சக்தியை நம்ம ஆற்றல் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இது இந்த ஐந்தெழுத்து சொல்லாமல் அதை செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்படின்னா சித்திகளை கொடுக்குமே தவிர முக்தியை கொடுக்காது. அங்கதான் இருக்கு விஷயம். அந்த சக்கரங்களை வந்து நம்ம வந்து செயல்படுத்தி அதனுடைய ஆற்றலை எடுத்துட்டு போய் சகசரத்துல சேர்க்கிறோம்னு சொன்னால் அது முக்தியை கொடுக்க வேண்டும். அதற்கு ஐந்தெழுத்து மந்திரம்தான். அதுதான், அது ஒண்ணுதாங்க. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏன வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன ஐந்தெழுத்துமே ஞான சம்பந்த பெருமான். அதுல இடர் வருமா அவங்களுக்கெல்லாம்? சித்திங்க சித்துகள் வர்றதே ஒரு இடர் தான். அந்த சித்துக்களை எல்லாத்தையும் இறைவன் திருவடியில சமர்ப்பிச்சா தான் அதற்கு மேலேயே போக முடியும். இல்லைன்னா அதிலேயே தங்கி நின்றோம். எல்லாரும் ரொம்ப புகழ்வாங்க, அவர் இப்படி அப்படின்னு. அதுல என்ன இருக்கு? இந்த உயிர் கூட்டங்களுடைய புகழ்ச்சிக்கு யார் அடிமையாகிறாங்களோ அவன் இறைவன் இடத்துல சேர முடியாது. எல்லா உயிரும் இறைவன் அடைய போகுது. இவர் நம்ம இவங்க பெருமை எவ்வளவு நாளைக்குன்னு சார் நம்ம இருக்க வரலாம், அல்லது அவங்க இருக்க வரலாம், இவ்வளவுதானே. இதற்காக போய் ஒரு சிறிய வட்டத்துல போய் நம்ம மாட்டிக்கூடாது. இதுக்கெல்லாம் நிறைய வரலாறு சொல்லுவாங்க. ஏன்னா ஜட்ஜி போட்டுக்கிட்டு போறாரு செருப்பு, அந்த செருப்பை பாதுகாக்கிறதுக்கு நானும் நீனு வீட்டில் இருக்கிறவன் அடிச்சுக்கிட்டான். ஜட்ஜியே போறாரு ஒரு காலத்துல இறுதி பயணத்துக்கு. அப்ப அந்த சடலத்தை வைக்கிறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய நிலையாம சும்மா வெறும் புகழ் பேசுறாங்கன்னா ஏமாந்துடக்கூடாது. அது உண்மையான புகழான்னு மனசாட்சி தொட்டு பார்த்தா அந்த புகழுக்கு நம்ம தகுதி இல்லாதவங்க. அது இப்படி தெளிவு அடைட்டோம்னு சொன்னா அவ்வளவுதான். பெருமான் தவிர அவன் திருவடி தவிர நமக்கு ஒரு பெரிய பதவிங்கிறது ஒன்று இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ஒரு உயிர் வந்துடுச்சுன்னு சொன்னா கட்டாயமா அந்த பிறவியில அந்த பதவியை அதை அடைஞ்சிடும். அதனால அதுக்காக அலைய பெறல, பெருமானுடைய அன்பையும் அது நல்ல ஒரு கிரமமான வாழ்க்கையும் திருத்தொண்டும் அந்த எல்லையில்லாத அன்பும் அப்படியே இறை மயக்கம் கொள்ளணும். பெருமான் மேல எப்படி இந்த உலக மயக்கம் கொள்ற மாதிரி அது மாதிரி அவர் மேல அன்பு செலுத்தி மயக்கம் கொள்ளணும். இந்த ஐந்தெழுத்து சொல்லி வர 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 சிறப்பா அப்படியே இப்படி ஐந்தெழுத்து சொல்லிக்கிட்டே வர்றாருங்க ஐயா. அப்பதான் குருநாதனாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து கிடைக்கப்படுறார் அவருக்கு. எப்படி அப்படின்னு சொன்னா, அந்த திருத்தொண்டர் தொகையை வந்து பாட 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 எவ்வளவு அற்புதம். அந்த நாயன்மார்களுடைய பெயர்களை எல்லாம் உச்சரிக்க உச்சரிக்க என்ன கிடைக்கும் தெரியுமா? அதுதான் சுந்தரமூர்த்தி நாயனார் ரொம்ப ரகசியமா ஒண்ணு சொல்லிட்டார். ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. அடியனுக்கு எனக்கு எல்லாரும் ரொம்ப பிடிக்கும், நால்வர் பெருமக்களும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த திருமுறைகளே ரொம்ப பிடிச்சது என்னன்னா அந்த தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியன்றது. ஏன் அப்படின்னு சொன்னா அடியார் பெருமையை சொல்லுதல் பெரிதே. எல்லாத்துக்கும் பெருசு எதுன்னா பெருமானுடைய அடியாருக்கு பெருமையை சொல்றதுதான்பா பெருசுன்னு. அப்ப என்ன ஆவாங்கன்னா ஆரூரன் வந்து ரொம்ப அன்பர் ஆயிடுவாராம் அவங்களுக்கெல்லாம். இந்த நாயன்மாருடைய பேரை சொன்னாலே போதுமப்பா, அவங்க வரலாறுன்றது ரெண்டாம் பட்சம் ரொம்ப சிறப்பு. ஆனா அவங்க பேருக்கே இவ்வளவு சக்தி இருக்குங்கிறார். அந்த திருத்தொண்டர் தொகையை படிப்பாராம். அப்படியே பார்த்து எவ்வளவு அற்புத நாயன்மார்களை எல்லாம் தொகுத்து நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
ஏன்னா அவர் தான் அவரே குருநாதனாக பார்க்கவே இல்லை. ஆனால் அவர் சமகாலத்தவர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த பெரியவர் ஐயா பெருமிழலை குறும்பர் ஐயா. அப்படியே அவரையே தியானிப்பாராம், அப்படியே குருநாதனையே நினைப்பாராம். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், அப்படியே தெளிவு குருவர் சிந்தித்ததான் நினைச்சுக்கிட்டே இருப்பாராம் குருநாதர். திருவைந்தெழுத்து மந்திரமும் குருநாதனுடைய நினைவுகளும் அவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா அட்டமா சித்தி உடைச்சு போச்சு. அதுதாங்க அந்த சித்துக்கள் எல்லாம் தானா வரக்கூடியதுங்க. போய் இது வேணும்னு சொல்லி அலையிறவனுக்கு எட்டாத கனியா இருக்கும். எதையுமே இல்லைங்க, அப்படியே சந்தோஷமா பெருமானே நினைச்சிட்டு இருக்கவனுக்கு எல்லா சக்திகளும் அவனுக்கு வந்து சித்திக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவன் அந்த சக்திகள் நல்வழியில பயன்படுத்துவான்றதுக்காக சுவாமி அள்ளி கொடுத்துருவார். இதுதான் ரகசியம். கண்ணப்ப நாயனாரு இவர் செய்த திருமால் செய்ததை தான் செய்தாரு. ஆனா தன்னையே கொடுத்துட்டாரு. ஏன்னா எதிர்பார்க்காம செய்தாரு நம்முடைய கண்ணப்ப நாயனார். அதனால கண்ணப்ப நாயனார் தன்னையே தந்தான் என்று உந்திப்பார். அது மாதிரி பெருமானிடத்துல எந்த பேரமும் கிடையாது, எதுவும் கிடையாது, ஒண்ணுமே. அவனுக்காகவே அவனை வழங்கு வணங்குறது. உன்னை தவிர இந்த உலகத்துல எனக்கு வேற எதுவுமே இல்லை, நீ தான் எனக்கு கதி, ஒரே முடிஞ்சு போனோம், நீ தான் எல்லை, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இப்படியே மனசை வச்சுட்டே அப்படியே போது இருந்ததுன்னா அட்டமா சித்தி கிடைச்சிருச்சு. அதுதான் அனிமா மகிமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அட்டமா சித்தி. சுருக்கமாக சொல்லிடுவாங்க. அனிமா அப்படின்னா அணு போல சின்னதாயிடுவாங்க அவங்க. அவங்களால முடியுமா? ஒரு சின்ன சாவி தொலை இருக்கு பாருங்க, அதுதான் பெரிய பெரிய ஞானிகள்லாம் கோயில் மூணுனா கூட என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சின்ன துவாரம் இருந்ததுன்னா அது உள்ள போய் சாமி கும்பிட்டு போவாங்களாம். இந்த மாதிரிலாம் இருக்கு நிறைய கோயிலில். ஈ வந்து வழிபட்டது ஈங்கோய் மலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய கோயில்கள், அது மாதிரி சிற்றேமம் சின்ன உயிர்களெல்லாம் போய் ஆகி வழிபாடு பண்ணுவாங்க. அதை விட அணுவாயிடுவாங்களாம். மகிமா ஒரே நேரத்தில் மலை போல ஆயிடுவாங்களாம். பெரிய மலை மாதிரி தன்னுடைய உடலை பெருசாக்கிடுவாங்க. லகிமா அப்படியே காற்றை விட லேசா அப்படியே இந்த இறகுகள்லாம் பறக்கிற மாதிரி பறப்பாங்களாம். கரிமா ரொம்ப கனமாயிடுவாங்களாம். திடீர்னு ஒரு ஆயிரம் டன்னு ரெண்டாயிரம் டன்னு இருக்கிற இடம் உடைய திமிங்கலம் அதெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அவ்வளோ கனமாக்கிற முடியுமா அவங்களால? பிராத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளையும் தன்மயமாக்குதல் செய்வாங்க. அதான் வியாசர் வந்து சுகா அப்படின்னு கூப்பிட்டாராம் சுகமுனிவரை. சுகா நம்ம ரெண்டு லட்சம் உயிர்கள் வந்து ஏன்னு கேட்டுச்சான். அந்த அளவுக்கு தன்மயப்படுத்தல், அவ்வளோ ஒரு ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பிரகாமியம் பிராகாமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த என்ன, அந்த பறவை ஊரு ஊடு விட்டு ஊடு பாயிறது, கூடு விட்டு கூடு பாயிறது.
ஒரு கூடுலேருந்து இன்னொரு கூடுக்கு போகிறது, அதுதான் கூடு பாயிரக்கூடியது. ஒரு உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு அப்படி மாறுவாங்க. ஒருத்தர் இறந்து கிடந்தும் போது தன்னுடைய உடலை வைத்துட்டு தன்னுடைய உயிரை எடுத்துட்டு போய் மூலன் உயிரில் சே செலுத்துறாருல, மூலன் உடலில் செலுத்தி எந்திக்கிறார் பாருங்க திருமூலர். அதுதான் கூடு விட்டு கூடு பாயிருது. அதான் பிரகாமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசத்துவம், ஈசத்துவம் அப்படின்னா பாருங்க, ஈசனுடைய இந்த பிரம்மா அத்தனை பேருடைய அவங்களையும் கட்டுப்படுத்துறது, ஆணையை வைத்து செய்யறது. அவ்வளவு தூரம் தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் பெரிய பெரியவங்களா இருப்பாங்க இல்லையா, தேவர்கள் எல்லாம் அவர்களுடைய செயல்களையே நெறிப்படுத்தக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்குமா. அவ்வளவு மகா சக்தி படைச்சவங்க. அதுதான் ஈசன் செய்யக்கூடிய செயல் அல்லவா, அது பெருமானே அள்ளி கொடுக்குறாரு அந்த சித்தன். ஈசத்துவம் அதான் எனதுரை தனதுரையாக என்றார் ஞானசம்பந்த பெருமான். அதுதான் அட்டமா சித்தி பெற்று, ஏன்னா காலத்தி பதியத்திலே சொல்றார், அட்டமா சித்தி அருளும் காலத்தினே சொல்றார். அதனால அப்படிலாம் இருந்த பெருமான் ஞானசம்பந்த பெருமான். அதெல்லாம் நிறைய உதாரணங்கள் இருக்குங்க, அப்படி இருக்கு. அது வசித்துவம், அதான் அட்டமா சித்தியில எட்டாவது. அதான் என்னன்னா எல்லாத்தையும் தன்வசப்படுத்துறது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் இருக்குது அண்டத்தில் இருக்குது, அவங்க எல்லாத்தையும் எல்லாம் சேவனும் நின்றாய் போற்றி எல்லாம் ஒருங்கே ஒன்றாக்கிடுவாங்க. உயரமா போறவனுக்கு பூமியில கூடிய பள்ளமேடு எங்க தெரிய போகுது, மலையும் தெரியாது பள்ளமும் தெரியாது, எல்லாம் ஒன்னா தெரிகிற மாதிரி அவங்களுக்கு எல்லாம் பேரண்டத்தையும் அவங்க ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு சென்று விடுவார்கள். இந்த அட்டமா சித்திகளையும் கைவரப்படுறார். அப்ப கூட பாருங்க, இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை மறக்க மாட்டேங்கிறார்கள். இங்கதான் அருமையான வாக்கு வச்சிருக்கார். எவ்வளவு சித்திகள் பெற்றிருந்தாலும் எவ்வளவு ஆற்றல் பெற்றாலும் ஐந்தெழுத்து மந்திரத்தை மறவாது தியானித்து வந்தார். அது மாதிரி இருக்கும்பொழுதுதான் இந்த மூளை மூல ஓலை காட்டி தடுத்து ஆட்கொண்டாரே சிவபெருமான். யார? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவரு கொடுங்கலூரிலே சென்றார். இரண்டாவது முறையாக சேரநாடு போறாங்க. அப்பதாங்க ஐயா இந்த சித்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குருநாதன் நாளைக்கு திருக்கைலாயம் போறாரு அப்படிங்கிறத இந்த யோக நிலையில உணர்ந்துடுறார். நாளைக்கு சுவாமி வந்து நமக்கு தானினை முன்படைத்தான் என்ற திருப்பதிகம் பாடி அந்த வெள்ளை ஆணையின் மேல் ஏறி திருக்கைலாயம் போக போறாங்க. குருநாதன் இல்லாத இந்த இந்த இடத்துல நான் வாழ மாட்டேன், கைலாயம் போகணும் ஆசை வந்துடுச்சு. முன்னமே ஒரு நாள் பெருமலை குறும்பர் எப்பயும் குரு பூஜை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய குரு பூஜைக்கு முதல் நாள் நடக்கும். கண்ணை இழந்த வாழுதல் எங்கனப்பா, கண்ணின் மணி இழந்து போய் வாழ முடியுமாப்பா? அதனால பிறவிலேயே கண் தெரியாம இருந்தா கூட வாழ்ந்துடலாம். ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஆற்றல்கள் அவங்களுக்கு இருக்கு. அவங்களுடைய நகைக்கண்ணு சொல்லுவாங்க, அந்த அந்த தொடு உணர்வுலேயே அவ்வளோ ஆற்றல் வரும். கண் இருந்தவங்க இல்லான்னு போனாம வாழ முடியுமா? அதுபோல என் குருநாதன் இல்லாத ஊரே நான் வாழ்வது எங்கனப்பா அப்படின்னு சொல்லி உடனே மறுநாள் அந்த முதல் நாளே சுந்தர சுவாமிகள் வந்து திருவடி அடைய போகிறாங்க. பெருமிழலை நம்ம நாயனார் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே ஒடுக்கி அந்த அந்த கரணங்கள், மனம் புத்தி சித்தம் ஆங்காரங்கிற அந்த கரணங்களை எல்லாம் ஒன்றுபடுத்துறாரு. அப்படியே பிரம்ம நாடி வழியாக பிராணனை செலுத்துறாரு. அதான் கபால மோட்சம்னு சொல்லுவாங்க. அப்படியே இந்த கபாலத்திலிருந்து நடுவு பகுதி அப்படியே திறந்து அப்படியே தன்னுடைய உயிரை மேல் நோக்கி தள்ளிடுவாங்க. அது மாதிரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கலைகள் அதெல்லாம் வந்து வந்து சூட்சமான விஷயம். இது இது வந்து அவராலையுமே விளக்க முடியாது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்ற இதை விளக்குறதுக்கான தகுதி உடையவர்கள் இதை விளக்கணும். ஏன்னா தகுதி உடையவர்கள் அதை விளக்குறதுக்காக வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்க அங்கிருந்து கிளம்பிடுறாங்க இல்லையா. அதனால உப்பு தன் தன்மையை நீரில் போன பிற்பாடு உப்பு எப்படி இருக்குன்னு உப்புக்கு அறிய முடியாது, அது கரைஞ்சிரும். அது போல சிவமாம் தன்மை பெற்ற நிமிடத்திலே உயிர் தன்மையிலே வந்து பேசுதல் எங்கனம், அது அது ஒரு இயலாத காரியம். அதன் திருவுருளால் தான் இதெல்லாம் முடியும். ஒன்றே ஒருவன், யாரு? சிவபெருமான். அப்படி யோக நிலையில கூடிய அந்த கபாலம் திறக்க இந்த பிரம்மசாந்த பெருவழின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து தன்னுடைய உயிரை உடலை விடுத்து கைலாயம் போய் சிவபெருமான் திருவடியில சேர்ந்துடுற. அப்படிப்பட்ட பெருமிழலை குறும்ப நாயனாருடைய வழியில இந்த யோக கலைகள் எல்லாம் பயிலணுங்க. திருமுறை நல்லா பாடணும், சிவபூஜை பண்ணணும், ஐந்தெழுத்து மந்திரங்களை சொல்லி வரணும். மூணு ஒன்றும் இல்லை, இந்த நடராஜ பெருமான் இருக்கார் பாருங்க, அதில் இருபத்தி ஏழு அங்கங்களை குறிங்க. இது மாதிரிலாம் அடியன் வந்து அது எப்படின்னா ஒரு இது ஒரு பித்து தான் வச்சுக்கோங்களேன், தப்பே கிடையாதுங்க. அடியன் என்ன பண்ண, இந்த அவருடைய கழுத்து, கை, கண்ணு எல்லாத்துலேயும் நம்பர் போட்டுக்கிறது. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து இருபத்தி ஏழு இடம் குறிச்சிக்கிறது, நம்பர் போட்டுக்க, ஒன்று ரெண்டுன்னு திருவடியிலேருந்து திருமுடி வரையிலும் அப்படியே அவரையே நினச்சி அந்த பார்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு அந்த நம்பரில் அப்படியே அங்கங்கே அந்தந்த அங்கங்கள் எல்லாம் சிந்திக்கிறது. அப்படியே போனால் நாலு முறை நீங்கள் ஐயாவை மேலும் கீழும் வலம் வந்துட்டு பாருங்க, நூற்றி எட்டு முறை முடிஞ்சிடும். அதை ரொம்ப விரைவாக பண்ணிடலாம். இது அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க என்னன்னா அந்த கூத்தனுடைய அந்த ஒளி பிரகாசமாக அப்படியே அப்படி உள்ள அந்த ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த ஒரு பரவச நிலை, ஒரு ஆனந்தம் வந்துடும். அதனால இதை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணவன் கூட பெரிய லெவலில் போயிடுவான். ஆனால் பலகாலம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க கூட அப்படியே நின்றுட்டு இருப்பான். இது என்ன காரணம்? அது ஒன்றி செய்தல் தான் இதில் ரகசியமே. நீங்கள் இது ஒன்று பண்ண பேசுனது எல்லாமே வந்து ஒரு ஒரே ஒரு பர்சன்ட் தாங்க. இல்லை தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அது உள்ள யோக நிலையை நுழையிறவங்களுக்கு தான் அதில் எல்லாம் ஒன்றுனா. ஆனால் சில பேருக்கு வந்து ஒவ்வொரு அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் வந்து ரகசியமானதுன்னெலாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. உடனே உனக்கு ஒருத்தர் ஓங்காரம் கேட்கறதுன்னா உடனே இவர் கேட்கலன்னா இவர் கம்மி இல்லைன்றது, கம்மியானவர்னு இல்லை.
ஒரு ஒரு உயிருக்கும் இறைவன் எப்படி எப்படிலாம் அந்த எப்படி ஆசை காட்டுவார் அவர். இது இப்படிலாம் ஒரு இப்படிலாம் ஒரு ஆனந்தத்தை காட்டின உடனே அந்த உயிருக்கு அப்போ தான் அந்த இன்னும் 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 பண்ணணுன்ற ஒரு ஆசை வருங்க. அதுதான் உள்ளிருந்தே உணர்த்துறாருங்க. உயிருக்கு உயிராயிருந்தே இவ்வளவும் செய்கிறாரு சுவாமி. அதான் ரகசியம். இல்லைன்னா எப்படி நமக்கு இறையாண்மை வந்து அவரை பற்றி சிந்தனை நமக்கு எப்படி வரும்? நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். அப்போ ஒரு உயிரிலிருந்து நம்மளை வந்து உற்று நோக்குறாரு. அது அப்படியே உள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாடம் சொல்லி கொடுத்து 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 நமக்கு அறியாமையே நம்மளை வளர்க்குறாரு. அந்த உயிரை வளர்த்தாருன்னு சொல்கிற பாருங்க. உடல் வளர்ந்து அழியதல்ல, அந்த உயிர் வளர்ந்துக்கிட்டே போகுது. ஒரு கால எல்லையில உயிரும் வளர்ச்சி அடையுது, பரிணாமம் பெறுது. அதான் இவ்வளவு வேலையும் எம்பெருமான் தான் செய்கிறார். பாவம் ஒரு மனிதனாக எவ்வளவு சிரமப்படுறாரு. நம்ம என்ன எல்லையே இல்லாமல் அப்படியே அன்பு இல்லாமல் எல்லாரையும் கொண்டு விட்டுறாங்க. ஏன்னா உலக உலக அமைதிக்கு ஒரே ஒரு ஒரு சமயம் வந்து வித்திடுதுன்னு சொன்னால் சைவ சமயம். நம்முடைய சிவநெறி தான் அன்பை விதைக்கக்கூடிய, முழுமையாக உண்மையான அன்பை விதைக்கக்கூடிய ஒரே ஒன்று சைவ மதம் தான். சிவநெறி தான் முழுக்க முழுக்க. நீங்கள் அடியார்லேருந்து பண்புலேருந்து பணிவிலிருந்து எல்லாம் உற்று நோக்கி பாருங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவங்க எந்த அளவுக்கு பொறுமையை சந்திக்க அப்படியே கடைபிடிப்பாங்கங்கிறதுக்கு நம்முடைய சிவநெறியில் இருக்கக்கூடிய செல்வர்கள் தான் சான்றாக இருப்பார்கள்னு சொல்லி பெருமிழலை குறும்ப நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவா சிவாய நம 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 சிவாய நம.